அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு துக்கமான செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் வந்திருக்கிறேன். இலங்கையில் அம்ஷிகா என்ற ஒரு குழந்தை தற்கொலை செய்திருக்கிறார். வெறும் பதினைந்தே வயது நிரம்பிய ஒரு குழந்தை என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த குழந்தையின் மரணத்தை பல பேர் நியாயப்படுத்துகிறார்கள். பல பேர் தங்களுடைய தவறுகளை மறைக்க தங்கள் பக்கம் நியாயத்தை எடுத்து உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உயிரொன்று போய்விட்டது. அதன் பின்னும் மனித ரத்தம் குடிக்கும் பேய்கள் இன்னும் இந்த உலகத்தில் தங்களை காப்பாற்றிக் கொள்ள நியாயங்களை தேடிக்கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். என்னதான் சொன்னாலும் உலகம் தொடங்கிய காலத்திலிருந்தே இந்த பெண்கள் பாலியல் வன்புணர்வு என்பது எப்பொழுதும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு என்ன செய்யலாம் என்ற ஒரு எண்ணப்பாட்டுக்கோ அல்லது ஒரு வழிக்கோ செல்ல முடியாத ஒரு தடையில் மனிதர்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விலங்குகள் ஒன்றை ஒன்று கற்பழிக்கிறதா அல்லது வன்புணர்வு செய்கிறதா, பாலியல் துன்புறுத்தல் செய்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற முடியும். ஆனால் ஆறறிவு என்று படைக்கப்பட்ட எம்மினத்தில் இருக்கும் இந்த ஆண் வர்க்கத்தில் சில பேருக்கு ஏன் இப்படி ஒரு கொடூரமான புத்தி இருக்கிறது என்று தெரியவில்லை. பெண் குழந்தைகளுக்கு தாயாகவும் கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராகவும் இருந்து பார்க்கும் பொழுது மிக மனக்கவலையாக இருக்கிறது. ஒரு பெண் ஆசிரியராக இருக்கும் நான் ஆண் மாணவர்களோடும் சரி பெண் மாணவர்களோடும் சரி கவனமாக பழகி கொண்டிருக்கிறோம், கவனமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்களின் எண்ணத்தில் தவறான விடயங்கள் விதைத்துவிடக் கூடாது என்ற கவனம் எமக்குள் இருக்கிறது. ஒரு ஆசிரியன் நல்லவனாக கிடைக்க பெற்றால், குரு நல்லவராக கிடைக்க பெற்றால், அவரிடம் கல்வி கற்கும் மாணவன் நிச்சயமாக அவன் வாழ்நாள் முழுவதும் நல்வழியிலேயே செல்லக்கூடும். ஆனால் இப்படி கொடூரமானவர்களின் கையில் மாணவர்கள் அகப்பட்டு கொண்டால் நிலை என்னவாகிறது என்ற ஒரு கேள்வி. ஒன்றில் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள் அல்லது மனம் தாக்கப்பட்டு ஏதோ ஒரு வழியில் சென்று விடுகிறார்கள், இல்லையேல் மனிதர்களை துறந்து தனியே வாழ முயற்சிக்கிறார்கள். இந்த ஆசிரியனை என்ன செய்யலாம் என்ற கேள்விக்கு என்னிடம் பதிலில்லை. ஏனென்று சொன்னால் இந்த உலகம் இன்னும் கொஞ்ச நாளில் அந்த கொடூரனை மறந்துவிடும். வித்யாவுக்கு ஏற்பட்டது, இந்தியாவில் பல குழந்தைகளுக்கு ஏற்பட்டது, ஏன் பிரான்ஸ் நாட்டில் கூட பிரெஞ்சுக்காரர்களின் மத்தியிலும் பல விடயங்கள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் இந்த அரசாங்கத்தாலும் பதவி படைத்தவர்களாலும் மூடி மறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த வலைத்தளங்களில் இந்த குழந்தையின் இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்க போகிறோம். அதற்கு அடுத்த கட்டத்தில் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்ற கேள்வி உங்களுக்கு இருப்பது போல்தான் எனக்குள்ளும் இருக்கிறது. எங்களுடைய குழந்தைகளை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற கேள்வியை ஒரு பக்கம் தொடுத்தாலும் உலகத்தில் இருக்கும் பெண் குழந்தைகளை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்ற கேள்வியும் வந்து கொண்டே இருக்கிறது. பெற்றோர்களுடன் வாழும் குழந்தைகளுக்கே இந்த நிலை என்று சொன்னால் அனாதை குழந்தைகளாக அனாதை விடுதிகளில் வாழும் குழந்தைகளுக்கு என்ன நிலை ஏற்பட்டிருக்கும், ஏற்பட்டு கொண்டிருக்கும் என்ற கேள்வியும் எனக்குள் எழுகிறது. இது பெண் குழந்தைகளுக்கு மட்டுமா என்றால் இல்லை, ஆண் குழந்தைகளுக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஒரு விடயம்தான். ஆனால் ஆண் குழந்தைகள் இதை வெளியில் சொல்லாமல் இருப்பதால் அவர்களுடைய செய்திகள் எங்கள் காதுக்கு எட்டுவதில்லை. நான் பல ஆண் குழந்தைகளின் நிலையை கேள்வியுற்றிருக்கிறேன். அதன் பின் என்னுடைய பெண் குழந்தைகளை எப்படி காப்பாற்றுகிறேனோ, அதாவது காத்து வருகிறேனோ, அதே போல்தான் ஆண் குழந்தைகளையும் காத்து வருகிறேன். யாருடைய வீட்டிலும் தூங்க விடுவதில்லை, யாருடனும் உடன் சென்று வர விடுவதில்லை என்று சொல்லி பக்குவமாகத்தான் பார்த்து வருகிறேன். இது மட்டும் போதாது, இன்னொரு விடயமும் இருக்கிறது. சிறு வயதில் குட் டச் பேட் டச் சொல்லிக் கொடுக்கலாமா என்று சொன்னால் கொஞ்சம் சங்கடமான விடயம்தான் அது. ஆனால் ஒரு வயது வர அந்த குழந்தையிடம் நாங்கள் குழந்தை, தாய், தந்தை என்று பழகாமல் நண்பர்கள் போல பழகினோமே ஆனால் பல விடயங்களை அந்த குழந்தைகள் எங்களிடம் கூற வாய்ப்பு இருக்கிறது. அதே போல்தான் ஒரு ஆசிரியரும் தன்னுடைய மாணவர்களோடு நண்பர்களாக பழக வேண்டும். நண்பர்களாக பழகினால் ஆசிரியரிடம் மாணவர்கள் மனம் விட்டு பேசும் வாய்ப்பு இருக்கும். பல குழந்தைகளின் வீட்டில் பெற்றோர்கள் ஒரு கண்டிப்பானவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகளோடு நண்பர்களாக பழக மாட்டார்கள். இப்படியான பிரச்சனைகள் இருக்கும் குழந்தைகளின் மனநிலையில் ஆசிரியரால் தான் அதற்கு மருந்து போட முடியும். பெண் ஆசிரியர்களாக பணியாற்றுபவர்கள் தாயாகவும் மாற வேண்டிய ஒரு கட்டாயம் பல இடங்களில் இருக்கிறது. என்னடா இவள் ஒரு இறப்பு செய்தியை பேச வந்துவிட்டு வேறு ஒரு செய்திக்குள் போகிறாள் என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருப்பீர்கள். அந்த இறப்புக்கு என்னால் வழி சொல்ல முடியாது, அந்த இறப்புக்கு என்னால் நீதி சொல்ல முடியாது. ஆனால் இனி வாழ்ந்து கொண்டிருக்கும் குழந்தைகளின் வாழ்வை காப்பாற்ற இந்த ஒரு செய்தி உதவலாம் என்ற நம்பிக்கையில் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எல்லா குழந்தைகளிடமும் ஆசிரியர் நண்பர்களாக பழகினால் தங்கள் வீட்டில் சொல்ல முடியாத பல பிரச்சனைகளை ஆசிரியர்களோடு இலகுவாக பகிர்ந்து கொள்ள அந்த குழந்தைகளுக்கு, மாணவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படியான நிலையில் இந்த குழந்தைகளை எம்மால் காப்பாற்ற ஒரு வாய்ப்பு இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அதே போல நல்ல விடயங்களை அந்த குழந்தைகளுக்கு எடுத்து கூற வேண்டும். உங்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசிரியராக இருக்கட்டும், உங்களோடு பழகும் சக மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் வெளியில் சென்று வரும் பொழுது சந்திக்கும் நபர்களாக இருக்கட்டும், யாராவது உங்களோடு தவறாக பழகுவதாக நீங்கள் எண்ணினீர்களே ஆனால் பயமில்லாமல் என்னிடம் வந்து கூறுங்கள் என்ற ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதே போல்தான் பெற்றோர்களும் தங்களுடைய குழந்தைகளோடு நண்பர்களாக பழக வேண்டும். வெளி உலகத்தில் உனக்கு ஏதாவது தவறாக நடைபெற்றால் பயமில்லாமல் வந்து சொல்லு என்று உறுதிமொழி கொடுக்க வேண்டும். உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. காதலாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையாக இருந்த இருக்கட்டும், அதை இலகுவாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை கொண்டிருந்தால் பெற்றோர்கள் ஒரு குழந்தை தனக்கு நடைபெறும் பிரச்சனைகளையும் சுலபமாக தன்னுடைய பெற்றோர்களிடம் வந்து கூறிவிடும். இப்படியான பெற்றோர்கள் அமைவது உண்மையில் அரிதுதான். ஆனால் நாங்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. எங்களுடைய பெற்றோர்கள் எங்களிடம் அப்படி இருந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று நாங்கள் ஏங்குவது போல எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் நண்பர்களாக இருந்துவிட்டால் பல பிரச்சனைகளிலிருந்து அவர்களை காப்பாற்றி விடலாம் என்று நான் எண்ணுகிறேன். ஆனால் அம்ஷிகாக்கு நடந்த பிரச்சனை அதுவல்ல. பெற்றோர்களுக்கு ஏற்கனவே இந்த பிரச்சனை தெரிந்திருக்கிறது, பல முறை முறையிட்டிருக்கிறார்கள். ஆனால் இறுதியில் பதினைந்து வயது குழந்தை தற்கொலை செய்த பின்புதான் இந்த உலகம் கண் விழித்து பார்த்து கொண்டிருக்கிறது. வெறும் இலங்கையில் மட்டும் செய்ய வேண்டிய போராட்டம் அல்ல அந்த குழந்தைக்காக. நாங்கள் அனைவரும், இந்த உலகத்தில் இருக்கும் அனைவரும் எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இன்றும் நான் பேசிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட ஒரு ஆசிரியன் ஒரு குழந்தையோடு தவறாக நடந்து கொண்டிருக்க கூடும் இந்த உலகத்தில். இது ஆசியா கண்டத்தில் மட்டுமா அல்ல ஆப்பிரிக்கா கண்டத்தில் மட்டுமா இது நடைபெறும் என்று சொன்னால் இல்லை, உலகத்தில் இருக்கும் அத்தனை கண்டங்களிலும் நடைபெறும் ஒரு விடயம்தான் இது. என்ன செய்வது? இதற்கு என்ன செய்யலாம்? இந்த குழந்தைகளை எப்படி காப்பாற்றுவது என்ற கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. இன்று மட்டுமல்ல, இது பல ஆண்டுகளாக இந்த கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கிறது. இதற்கிடையில் அந்த குழந்தையை பற்றி பேசும் ஒரு ஆசிரியர், பட்டாம்பூச்சி போல பறந்து கொண்டிருந்த ஒரு குழந்தையை இப்படி சீரழித்து விட்டீர்களே என்று கேள்வி கேட்டு கதறுகிறார். அவருக்கு கீழ் கொமெண்ட்ஸ் போட்டு கொண்டிருக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த கொமெண்ட்ஸில் பெண் பிள்ளைகளும் கவனமாக இருக்க வேண்டும், அவர்களும் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒருவர் கொமெண்ட்ஸ் போட்டிருக்கிறார். ஒரு குழந்தையின் இறப்புக்கு பின்னும் ஒரு கொடூரமான மனிதனால் மட்டுமே இப்படியான கொமெண்ட்ஸை போட முடியும். பெண் பிள்ளைகளை இதற்கு மிஞ்சி எப்படி வளர்க்க வேண்டும் என்று இந்த ஆண்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று எனக்கு புரியவில்லை. தலை முதல் கால் வரை ஆடை போட்டாலும் நீங்கள் அந்த குழந்தையில் கை வைக்கிறீர்கள். பிறந்த குழந்தை என்றாலும் அந்த குழந்தையில் கை வைக்கிறீர்கள். திருமணமாகி வேலைக்கு செல்லும் பெண்களிடமும் கை வைக்கிறீர்கள். பண்பாட்டு ஆடையில் இருப்பவர்களிடமும் கை வைக்கிறீர்கள். நாகரிக ஆடையில் இருப்பவர்களிடமும் கை வைக்கிறீர்கள். உங்களுக்கு பிரச்சனை ஆடை அல்ல, உங்களுடைய மனநிலை.
என்னை பொறுத்த வரைக்கும் பள்ளியில் சேர்க்கும் அத்தனை ஆசிரியர்களையும் மனநல மருத்துவரிடம் காட்டி அவர் ஒரு ஒழுக்கமானவர், அவர் ஒரு சீரானவர், அவருடைய மனநிலை சரியான ஓட்டத்தில் இருக்கிறது என்று அறிந்த பின்புதான் பள்ளியில் சேர்க்க வேண்டும் என்று நான் கூறுவேன். ஒரு பெண் ஆசிரியராக இருப்பவர் தன்னுடைய மாணவர்கள் அத்தனையையும் குழந்தை போல் பார்க்கும் பொழுது, ஆண் ஆசிரியர்களே உங்களுக்கு என்ன இப்படி ஒரு தேவை ஏற்படுகிறது என்று எனக்கு புரியவில்லை. இன்று அந்த குழந்தை இறந்து விட்டால் உங்களுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று நினைத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் இதற்கான பதிலை நீங்கள் கூறாவிடிலும் உங்களுடைய குழந்தைகள் வாயிலாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். வேறு என்ன என்னால் கூற முடியும்? நிச்சயமாக உங்களுக்கு தண்டனை இருக்கிறது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்லுவார்கள். நிச்சயமாக அந்த குழந்தை வணங்கிய தெய்வம், அந்த குழந்தையை பெற்றவர்கள் வணங்கிய தெய்வம், அந்த குழந்தைக்காக இன்று கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் நாங்கள் வணங்கும் தெய்வம் உங்கள் அனைவரையும் பழிவாங்கும். உங்களை மட்டுமல்ல, உங்கள் சந்ததியையும் பழிவாங்கும். இதை நீங்கள் மனதில் முதலே கொண்டிருந்தால் இப்படியான தவறை செய்திருக்க மாட்டீர்கள். மனச்சாட்சிக்கு பயப்படாதவர்கள் நீங்கள். இறைவனுக்கு மட்டும் பயந்துவிடப் போகிறீர்களா? ஆனாலும் உங்களுக்கு தண்டனை நிச்சயம். வெகு விரைவில் அந்த தண்டனை கிட்டும், உங்களுக்கு கிட்ட வேண்டும் என்று அந்த இறைவனை வேண்டிக் கொண்டு வணக்கம்.